நல்லா மழை பெய்யுது சூப்பராக. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற என்னம்மா இன்றைக்கி ஸ்பெஷலு?
இன்னைக்கா ராகி களி.
ராகி களி, அதுக்கப்புறம் வாயை திறக்கலையா?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு. ஆ போடு. அடா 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 அடா, என்ன மாதிரி நல்லா பொசு பொசுன்னு இருக்குது ராகி களி. என்ன பிரெயின் மாதிரியே இருக்குது.
ம்.
போடு. என்ன அப்பா லெக் பீஸு. அடா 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 அடா, காலங்காட்டி சுட சுட லெக் பீஸு களி. இங்கே ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூடாக களி எப்படி இருக்கு டேஸ்ட்னு பார்ப்போம். அப்பா சிக்கன் குழம்புக்கும் களிக்கும் வேறு லெவலில். மழை வேறு. லெக் பீஸ் ஆவி போகிறது தான் தெரிதாம்மா?
ம்.
ஆ ஒரு ரூபா களி, ஒரு ரூபாய் களி. ம். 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 வேறு லெவலு.
ம்.
ஆஹா. களியை மென்று சாப்பிட்ற, அப்படியே முழுங்கணும். ஆஹா, வெயில் மழைக்கு
தொண்டையில் அடிச்சுக்க போகுது.
அடைக்கிற ஐட்டமா அது. ஆஹா.
Close up, close up. வேறு லெவல் களி முடிஞ்சு. லாஸ்ட் வாய். டாட்டா, பாய் பாய்.